திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழக மக்கள் கடுமையான மின்வெட்டாலும் மின் கட்டண உயர்வாலும் பெரிதும் பாதிக்கப்படுவதை கடந்த கால வரலாறாக தமிழகம் கொண்டிருக்கிறது. தற்போது திமுக மக்கள் விரோத ஆட்சியிலே தமிழக மக்களை அனைத்து வகைகளிலும் வாட்டி வதைப்பதற்கென்றே ஒரு ஆட்சி தமிழகத்திலே கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. தமிழக மக்களின் சுமையை குறைக்க மாண்புமிகு அம்மா அவர்கள் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை வழங்கி சாதனை படைத்தார்கள். இன்றைக்கு திமுக அரசு சொத்து வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பத்திர பதிவு கட்டண உயர்வு என்று ஆட்சி உயரத்தை பறைசாற்றுவதாக விளம்பரம் வெளிச்சத்திலே தொடர்ந்து அக்கறை செலுத்தி வருகிற இந்த அரசு மக்களுக்கு உண்மையிலே பயன் சென்றடைகிறதா என்பதை எல் முனையளவும் ஆய்வு செய்யாமல் இது விளம்பர வெளிச்சத்தால் நடைபெறுகிற நாடகம் என்பதை போல இருட்டறையிலே உள்ளதடா உலகம் என்கின்ற நிலையிலே தமிழகம் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பலமுறை பால் பொருட்களினுடைய விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு என்று ஆண்டுக்கு ஒரு முறை நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் வெளியிடுவதைப் போல மின் கட்டண உயர்வை வெளியிட்டு வருகிறது இந்த அரசு. நாடாளுமன்ற தேர்தலிலே முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்து ஒன்பது இடங்களை பெற்ற இருமாப்பில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் தமிழக மக்களின் நெற்றியில் பட்டை நாமத்தை போட்டு மூன்றாவது முறையாக ஐந்து சதவீத மின்கட்டண உயர்வை பரிசீலித்திருக்கிறார் விடியா திமுக அரசின் நிர்வாக திறனற்ற பொம்மை முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இது மட்டுமல்ல, மின்சார கட்டணத்தோடு மின்சார சேவை கட்டணத்தையும் உயர்த்தி இருக்கின்றார். ஒரு பெயர் மாற்றத்திற்கு கூட இன்றைக்கு நாம் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். அம்மாவுடைய ஆட்சியிலே, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி ஆட்சியிலே இருநூறு யூனிட் என்பது ரூபாய் நூற்றி எழுபது செலவிலே நாம் பெற முடிந்தது. திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாயும் இருபத்தி நான்குல இருநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயும் செலவு ஏற்படுகிறது. அதே போல முன்னூறு யூனிட்டுக்கு ஐநூத்தி முப்பது ரூபாயும் தற்போது எழுநூத்தி ஐந்து ரூபாயும், நானூறு யூனிட்டுக்கு எண்ணூத்தி முப்பது ரூபாய் அதிமுக ஆட்சியிலே ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமுக ஆட்சியிலே, ஐநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி நூத்தி முப்பது இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு திமுக ஆட்சியிலே, அறுநூறு யூனிட்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு இன்றைக்கு திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது, எழுநூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி நூத்தி பத்து இன்றைக்கு மூவாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து.
எண்ணூறு யூனிட்டுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது, இன்றைக்கு நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபது என்கிற நிலையிலே தொள்ளாயிரம் யூனிட்டுக்கு நாலாயிரத்தி நானூத்தி இருபது, இன்றைக்கு ஐயாயிரத்தி எண்ணூத்தி இருபது திமுக ஆட்சி. இந்த மின் கட்டண உயர்வால் அரசுக்கு கூடுதலாக ஆண்டுக்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி வரி வருவாய் கிடைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கும் மின் வாரியத்தினுடைய நிலை கவலைக்குரியதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். மின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் தனியாரிடமிருந்து கூடுதல் விலைக்கு அறுபத்தி ஐயாயிரம் கோடி அளவுக்கு மின்சாரத்தை தனியார் நிறுவனங்களிடமிருந்து வெளிச்சந்தையிலே வாங்குகிற காரணத்தால் தான் இந்த மின் கட்டண உயர்வு இந்த மக்கள் தலை மீது சுமையாக விழுகிறது. இன்றைக்கு தமிழகத்திலே ஏறத்தாழ இரண்டரை லட்சம் சிறு குறு நிறுவனங்கள் உள்ளன. ஏற்கனவே மின்சார கட்டண உயர்வால் பத்திலிருந்து பதினைஞ்சு சதவீத குறு நிறுவனங்கள், சிறு நிறுவனங்கள் மூடிவிட்டக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையிலே தற்போதைய விலை ஏற்றத்தால் இந்த எண்பத்தி ஐந்து சதவீத நிறுவனங்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் அறிக்கையிலே என்ன சொன்னார்கள்? மக்களுடைய வாழ்வாதாரம் கொரோனா காலத்தால் பாதிக்கப்பட்டு கேள்விக்குறியாக இருக்கிறது, ஆகவே மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு மாதம் ஒரு முறை மின்சார கட்டணத்தை கணக்கீடு செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆகவே மாதம் ஒரு முறை மின் கட்டண முறையை அமல்படுத்த வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு என்று மக்கள் இன்றைக்கு கேட்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் மின்சார கட்டணத்தை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து உயர்த்தவில்லை. ஆனால் அம்மாவுடைய ஆட்சியிலே மின் கட்டணத்தை உயர்த்த ஆலோசிக்கப்பட்டது என்று அப்போதைய எதிர்கட்சி தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மின்சாரத்தை தொட்டால் தான் சாக்கடிக்கும், மின்சார கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குது என்று வசனம் பேசினார். வசனம் பேசியதோடு மட்டுமல்ல, வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதித்ததை தமிழக மக்கள் இன்னும் மறக்கவில்லை. ஆட்சிக்கு வந்தது ஒரு முறை மின் கட்டணம் அது காற்றிலே இன்றைக்கு பறக்கிறது. ஆகவே விடியா திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது நிர்வாக திறமையின்மையின் சுமையை மக்கள் தலையிலே திணிப்பது அநியாயம், மக்களை வாட்டி வதைப்பது விடியா திமுக அரசினுடைய அநியாயம் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு எப்பொழுது மின்சார கட்டணத்தை உயர்த்தினாலும் மக்களுக்கு தேவையில்லாமல் வரி மற்றும் கட்டண சுமைகளை ஏற்றும் போதெல்லாம் அதனை ஒப்பீடு செய்ய தங்களுக்கு வசதியாக இதர மாநிலங்களில் விடியா திமுக அரசு துணைக்கு அழைத்துக் கொண்டு அதை நியாயப்படுத்துகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். தமிழகத்தில் நல்லாட்சி நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் வாக்களித்தார்களே தவிர மற்ற மாநிலங்களோடு ஒப்பீடு செய்து வரிச்சுமையை தமிழக மக்கள் மீது சுமத்துவதற்கு அல்ல, தமிழக மக்களின் தலையிலே சுமையை ஏற்றுவதற்கு அல்ல. மத்திய அரசு ஆணையின்படி மின்சார வாரியத்தின் இழப்பை இன்றைக்கு அம்மாவினுடைய ஆட்சியிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது அந்த மின்சார வாரியத்தின் இழப்பை மாநில அரசை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு முன்னுதாரணத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே கடுமையான நூல் விலை ஏற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற கைத்தறி மற்றும் விசைத்தறி நூற்பாலைகள் தொடர்ந்து மின் கட்டண உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டு நெசவு தொழிலை முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து மின் கட்டண உயர்வையும் விசைத்தறி மற்றும் சிறு குறு தொழில்கள் தொழில் நிறுவனங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டு இதில் இரட்டை சுமையாக விலைவாசி உயர்வு இந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு மின்கட்டண உயர்கிற போது அந்த சுமையும் மறைமுகமாக மக்கள் தலைமையில் தான் ஏற்றப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் முதல் நியாய விலைக்கடைகளில் சமையல் எண்ணெய், பருப்பு போன்றவைகள் வழங்கப்படுவதில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் ரெண்டு கோடி இருபத்தி ஒரு லட்சம் குடும்ப அட்டைகளிலே ஒரு கோடி தொண்ணூறு லட்சம் பேர் மாதந்தோறும் அரிசி, பாமாயில், பருப்பு அம்மாவுடைய ஆட்சியிலிருந்து வழங்கப்படுகிறது. ரேஷன் கடையிலே ஒரு கிலோ பருப்பு முப்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் வழங்கப்பட அந்த பொது விநியோக திட்டத்திலே மக்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்கிற வகையிலே இந்த விலையிலே கொடுக்கப்படுகிறது. இது வெளிச்சந்தையிலே வாங்கினால் அந்த சாமானிய மக்கள் நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிலோ பருப்புக்கு வழங்க வேண்டியிருக்கிறது. ஒரு கிலோ பாமாயில் தொண்ணூறு ரூபாய்க்கு வழங்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே இதை எண்ணி பார்க்கிறோம். இதையும் தற்போது இந்த அரசு நிறுத்தி இருக்கிறது. ஆகவேதான் நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலும் நாளைய தினம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. நம்முடைய மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடியிலே நான்கு வழி சாலையிலே கள்ளிக்குடி மைய பகுதியிலே நடைபெற இருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அருமை தம்பி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கண்ணன் அவருடைய தலைமையிலும் தம்பி ராமையா அவர்களுடைய முன்னிலையிலும் பிரபு அவருடைய முன்னிலையிலும் நம்முடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக இதில் பங்கேற்று இந்த விடியா திமுக அரசுக்கு நம்முடைய கண்டனத்தை நாம் தெரிவிக்க வேண்டும். மக்கள் வந்து பங்கேற்றால் தான் இந்த அரசுக்கு அது பாடம் புகட்டுவதாக அமையும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த அரசு எதை சொன்னாலும் காதிலே வாங்கிக் கொள்கிற நிலையிலே இல்லை, ஆணவத்தினுடைய உச்சியிலே இருக்கிறது. இதை கிராமத்திலே சொல்வதை போல சொரணையற்று இருக்கிற அரசு. ஆகவே இதற்கு புத்தி புகட்ட வேண்டும் என்று சொன்னால் மக்கள் வீதியிலே இறங்கி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய அழைப்பை ஏற்று வீதியிலே இறங்கி போராடி தங்களுடைய எதிர்ப்பை கண்டனத்தை பதிவு செய்கிற போதுதான் இந்த அரசு அது குறித்து அப்போதாவது நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்பதை நாம் முயற்சித்து பார்க்கலாம். இல்லை என்று சொன்னால் நம்ம எல்லாம் ஆடு மாடுகளை விட கேவலமாக இன்றைக்கு மனித நேயமற்ற ஒரு அரசாக, மக்கள் விரோத அரசாக, கொடுங்கோல் அரசாக இருக்கிற இந்த திமுக அரசு சட்டம் ஒழுங்கு எப்படி சந்தி சிரிக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதில் கட்சி வேறுபாடு இல்லை. பொதுமக்களுக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே அரசியல் கட்சி பொது வாழ்க்கையில ஈடுபட்டிருப்பவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் சாமானிய மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை இருக்கிறது. ஆக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ரவுடிகளுக்கு கூலிப்படைகளுக்கு அரசின் மீது காவல்துறையின் மீது அச்சம் இல்லாத ஒரு நிலையை நாம் இருக்கிற காரணத்தாலே மக்கள் அச்சத்தோடு வீட்டிலே முடங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். ஆக அச்சத்தோடு இருக்க வேண்டிய கூலிப்படையினர் வெளியிலே நடமாடுகிறார்கள். ரவுடிகள், கொலைகார பாதகர்கள் எல்லாம் வெளியே நடமாடுகிறார்கள். ஆனால் வெளியே நடமாட வேண்டிய பொதுமக்கள் அச்சத்தோடு வீட்டிலே தங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக முடங்கி கிடக்கிறார். இந்த அவல நிலை தேவைதானா? இதை போக்குவதற்கு இந்த முதலமைச்சர் இதை மாற்றுவதற்கு, இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கு, விலைவாசி உயர்விலிருந்து மீட்டெடுப்பதற்கும், பாமாயில் துவரம்பருப்பு போன்றவையை எப்போதும் போல பொது விநியோக திட்டத்திலே வழங்குவதற்கும், சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்க முன்வருமா என்று நாம் வீட்டிலே இருந்து கேட்டுக்கொண்டிருந்தால் ஆட்சியாளர்களின் காதுகளிலே விழாது. ஆகவே நம்முடைய கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எட்டாண்டு காலம் மின்சார கட்டணத்தை உயர்த்தாது, மக்கள் தலைமீது சுமையை ஏற்றாது, அரசே அந்த சுமையை ஏற்றுக்கொள்ளும் என்று மக்கள் நலன் சார்ந்த முன்னுதாரணத்தை தந்து வரலாற்று சாதனை படைத்திருக்கிற புரட்சி தலைவர் எடப்பாடியுடைய அழைப்பை ஏற்று தமிழகம் முழுவதும் பெருந்திரளான அளவிலே கழக தொண்டர்களோடு பொதுமக்கள் குடும்பத்தோடு பங்கேற்க வேண்டும். தொழில்துறையினர் பங்கேற்க வேண்டும். சிறு குறு தொழில், குறிப்பாக நேரடியாக பாதிக்கப்படுகிற சிறு குறு குறு நிறுவனங்களுடைய தொழிலாளர் தோழர்கள் எல்லாம் அதில் பாதிக்கப்பட்டு நம்முடைய எதிர்காலத்திற்கு உத்தரவாதத்தை புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே பெற வேண்டும் என்று வாருங்கள் ஒன்று விடுவோம், வாருங்கள் களம் காண்போம், வாருங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே அம்மாவின் ஆட்சியை மலரச் செய்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.